ஐம்புலன்களுக்கு சொல்றாரு புகவே வேண்டாம்னு. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும்ங்கிறாரு. நம்ம தான் நமக்கு சுற்றம், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு அது வேண்டாம், இந்த காரம் வேண்டாம், புளி வேண்டாம், அது வேண்டாம். இவன் ஏன் இங்கே வர்றான்? அவனை பார்த்த உடனே மூஞ்சி சுளிக்கிறான். அவன் ஒன்றும் பண்ணலை, நம்ம தான் மூஞ்சி சுளிக்கிறோம். நமக்கு தான் உடம்பு கெடுது, நமக்கு தான் உடம்பு. அதை தாமே தமக்கு சுற்றமும், நம்ம தான் நமக்கு சுற்றம். தாமே தமக்கு விதிவகையும். விதிங்கிறத தனியா இல்லடா, நீயே விதிச்சுக்கிற. இது பிடிக்கும், அது பிடிக்காது, எனக்கு உப்பு ஜாஸ்தியா போட்ட, புளி கம்மியா போட்ட, காரம் ஜாஸ்தியா போட்ட, இதெல்லாம் நீ விதிச்சுக்கிற விதி வகை. அந்த விதி என்று ஒன்று கிடையாது. அவன் கடல் புகழ்றதுக்கு சேர்ந்தது. சீக்கிரமா நேரத்தை பாருங்கன்னு பாடுறார். நன்றி, வணக்கம். இந்த சந்தர்ப்பத்தை அளித்த நமது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.